அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசா. இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறேன்னு சொன்னால், யாருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு நல்லா பிடிக்கும். என்னன்னு சொன்னால் குடல் சமைக்க போகிறேன். இப்போ குடல் சமைக்கிறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்களான்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. இது இப்போ இந்த குடல் வந்து நான் வடிவாக கண்ணை எவ்வளவு கழுவ முடியுமோ அவ்வளோத்துக்கு வடிவாக கழுவி மஞ்சளும் போட்டு கழுவி போட்டு திரும்ப மஞ்சள் உப்பு ஒரு 4-5 ஏலக்காய் கருவாப்பட்டை துண்டு கராம்பு எல்லாம் போட்டு அவிச்சு நல்லா தண்ணி வற்றும் வரைக்கும் குடல் இந்த கழுவுற தண்ணியே காணும், அதுலேருந்து தண்ணி வரும். ஆனால் இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி நாங்கள் விட்டு இன்னும் கொஞ்சம் கூட அவிக்கிறதுக்காக சொட்டு தண்ணி விட்டு அந்த தண்ணி வற்றும் வரைக்கும் நல்லா அவிக்க வேணும். அவிச்சு எடுத்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் வற்றினா பிறகு அந்த அவிச்ச குடலை அப்படி எடுத்து கத்திரிக்கோலால் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். கறி சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இப்போ வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் கறி சமைக்கிறத பார்க்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு அடுப்பையும் போட்டுட்டு 3 ஏலக்காய், 2-3 துண்டு சின்ன துண்டு கருவேப்பட்டை, 3 கிராம்பு, கடுகு, பெருஞ்சீரகம், இது ஒரு 10-15 மிளகு. இப்போ இதெல்லாம் போட்டு கொண்டு இருக்கும் போது சட்டி சுட்டுரும். இது வந்து தேங்காய் எண்ணெய். இங்கே தேங்காய் எண்ணெய் வந்து எல்லாம் உறைஞ்சு போய் தான் இருக்குது. இப்போ சூட்டு சட்டிக்குள்ளே போட எல்லாம் உருகிடுவார். தேங்காய் எண்ணெயில் சமைச்சா நல்ல ருசியாகவும் வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறேன். இப்போ இதை ஒருக்கா உருக விடுவோம். இப்போ எண்ணெய் தான் உருகி வந்துட்டது. இப்போ வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். இது இப்போ முக்கால் பதத்தில் வதங்கி வந்துட்டது. இதுக்குள்ளே நான் இடித்து வச்சுக்கிற ஒரு 4-5 வெள்ளைப்பூடும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு இடித்து அதையும் இதோட போட்டு வதக்கலாம். இது வந்து ஒரு தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து கட்டாயம் இல்லை. இப்போ தக்காளி பழம் ஏன் போடுறேன்னு சொன்னால் சில பேருக்கு இந்த கொஞ்சம் குடல் வந்து மணக்கம் தானே, இதுகளையும் போட்டு இந்த ஏலக்காய் கருவாப்பட்டை எல்லாம் போடும்போது இந்த மணத்தின் தன்மை குறைவாக இருக்கும். மற்றது சுவையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதுக்காகத்தான் தக்காளி பழம் போடுறேன். மற்றது வந்து இப்போ நீங்கள் குடலை அவிச்சு போட்டு கழுவ வேணுமான்னு சொல்லி கேட்கக்கூடாது. குடலை அவிச்சு போட்டு திரும்ப கழுவக்கூடாது. என்னன்னு சொன்னால் அதில் நாங்கள் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு தானே கழுவி வச்சு கழுவி தானே அவிச்சு நாங்கள். அதனால் திரும்ப நாங்கள் அவிச்ச குடலை திரும்ப கழுவினால் அது வந்து சுவையே இல்லாமல் போயிடும், வெறும் பச்சை தண்ணியாக தான் இருக்கும். அதனால் அவிச்சா பிறகு கழுவக்கூடாது. அவிக்கிறதுக்கு முதல் நல்ல வட்டிவாக கழுவி எடுக்க வேணும்.
இப்போ இந்த தக்காளி வடிவாக வதங்கிட்டு நேரம் வடிவாக புரண்டு வதங்கி வந்துட்டது. அதுக்கு பிறகு மஞ்சள் கொஞ்சம் போடுறேன். மஞ்சள் வந்து மணத்தை எல்லாம் உண்மையாக குறைக்கும், நல்லது. இப்போ நான் இதுக்குள்ள அவிச்சு வச்சுக்கிற குடலை போட போகிறேன். இப்போ இதை வடிவா இதுக்குள்ள போட்டு பிரட்டி எடுப்பேன். இதுக்குள்ள வந்து சொட்டு தண்ணியும் இல்லை. என்னன்னு சொன்னால் தண்ணி வந்து நேற்று அவிஞ்சதுலேயே எல்லாம் வத்திட்டுது. தண்ணியை கீழேயும் ஊற்ற இல்லை நான். என்னன்னு சொன்னால் வத்தி கணக்காக வந்துட்டது. இப்போ இதுக்குள்ள இந்த வடிவா பிரட்டி எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ இது வடிவா எல்லாம் பிரட்டி எடுத்துட்டேன். இதுக்குள்ள நாங்கள் எங்களுக்கு தேவையான உப்பும் போட்டுட்டு, ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சது, அதனால உப்பை பார்த்து போட வேணும். அதோட சேர்த்து தூள், இது வந்து நாங்கள் வழமையாக கடைக்கு போடுற தூள், மிளகாய் தூள் போட்டு ஒரு கப் பிரட்டி எடுப்போம். இப்போ இதை பிரட்டி எடுத்த பிறகு இதுக்குள்ள தண்ணி ஒன்றுமே இல்லை. அதனால இப்போ நாங்கள் இந்த குடல் போட்டு வச்சிருந்தோம், அதுக்குள்ள தண்ணி ஊற்றி, இப்போ தண்ணி வந்து உங்களுக்கு குழம்பா வேணுமென்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் கூட விடலாம். இல்லை பிரட்டி எடுக்க போகிறோம்னு சொன்னால் தண்ணியை குறைவாக விட்டு பிரட்டி எடுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் இப்படி விட்டு போட்டு இதை இப்போ மூடி வடிவாக கொதிக்க விடும். இப்போ இது கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இருக்கா பார்ப்போம். இது இப்போ எங்களுக்கு குழம்போட வேணுமென்னா இப்படி இறக்கலாம், சமைச்சு முடிஞ்சுது. அல்லது இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தண்ணி வத்த விட்டுட்டோம்னா சரி. இதுக்குள்ளே சொட்டு கருவேப்பமில்லை போட்டு இறக்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சுவையான குடல் கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல குத்தரிசி சோறு, இதோட இப்போ நாங்கள் சமைச்சு வச்சிருக்கிற கறியையும் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.